வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு புடி இவ்வளத்தையும் சாப்பிட்றோம், ஒரு கட்டு கட்டுறோம். வெங்காயம். வணக்கம் மக்களே, நான் உங்க சோ நான் இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் மசாலா கிச்சனுக்கு வந்திருக்கேன். மசாலா கிச்சன் எங்கே இருக்குன்னு சொன்னால் முப்பத்தஞ்சு ரூ எமிட் சோலா என்கின்ற இந்த இடத்துல இந்த இடம் இருக்கு. இந்த இடம் வந்து உனக்கு வில்னப் சென்ஜோன்ஸில் வந்து பிரதானமாக இந்த வீதியை தெரியாத ஆட்கள் இல்லை. இந்த இடத்துல இருந்து சரியாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஆர்ஆர் இருக்கு. ஆர்ஆர் அதாவது வில்னப் சென்ஜோன்ஸ் ஆர்ஆர் இருக்கு. நீங்க நடந்து வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல வரலாம், பஸ்ல வந்தாலும் வரலாம். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த கடையை பாருங்க, ஸ்பெஷலி ஸ்ரீலங்கன் அண்ட் இந்தியன்ஸ் உணவுகளை உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தர்றதுக்கு தயாராக இருக்கணும். வாங்க வீடியோ உள்ளே போய் கடைக்கு என்னென்ன சாப்பாடு இருக்குன்ற நாங்கள் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு புடி மசாலா கிச்சன் வில்னெப், வாங்க சாப்பிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரைட் ரைஸ், கொத்துரட்டி, பீஸா, ரால் டெவல், சிக்கன் பிரியாணி இவ்வளத்தையும் சாப்பிட்றோம், ஒரு கட்டு கட்டுறோம். நாங்கள் முதலாவது சாப்பிட போகிறது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரால் டெவல். நல்ல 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 காரமானது. இது என்னன்னா இது இது முதலாவது ரால் டெவல் எனக்காக செய்து தந்துருக்குன்னு இந்த கடை ஓப்பன் பண்ணினதுக்கு. நண்பர்களே, அடுத்து நான் வந்து கொத்துராட்டி சாப்பிட போகிறேன். ஓம்லேட் வந்து அப்படியே உள்ளே போட்டு சாப்பிட்டா தான் அதில் இருந்த சுவை தெரியும். இன்னும் கொஞ்சம் மிளகு போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னு சொன்னால் மிளகு மேலே தூ மறந்துட்டார். சரி போ தூவி விடுங்க. ஓகே வாங்க கொத்து சாப்பிடுவோம். நீங்கள் கொத்து வந்து நம்பி சாப்பிடலாம், வந்து சாப்பிடலாம். அதனால் நல்லா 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 செய்திருக்கார் கொத்து ரொட்டி. நம்ம அடுத்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம். எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு கொண்டு மெல்ல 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 எல்லாத்தையும் சாப்பிட்டு கொண்டு கடைசியாக எல்லாத்தையும் ஒரே அடியாக சாப்பிடுவோமா. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரைட் ரைஸில் வந்து வெங்காயம், முட்டை, சிக்கன் வந்து பொரிச்சது எல்லாம் போட்டு நல்லா கல்லில் போட்டு நல்லா சுரியாத் பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட காரம், உங்களுக்கு காரம் கூட வேணும்னு சொன்னால் காரம் அதுக்கேற்ற மாதிரி தருவினம். காரம் குறைவாக வேணும்னா காரம் குறைவாக தருவினம். அடுத்தது நண்பர்களே வந்து நான் இந்த இன்றைக்கு ஸ்பெஷல் வந்து தம் பிரியாணி சிக்கனில் போடுறீங்கன்னா நல்லா பித்தி பாரெலாம் போட்டு நல்லா தம் பண்ணியிருக்கு. சிக்கன் வந்து புறம்பா போட்டிருக்கணும். நல்லா பொரித்து வேறு லெவல். பீஸா, அடுத்த பீஸா சாப்பிட போகிறோம். இது வந்து நம்மளோட ஸ்ரீலங்கா இந்தியன் ஸ்டைலில் போட்டிருக்கணும். நல்ல காரமாக நிறைய சிக்கன் எல்லாம் போட்டு கருமிளகா, அடுத்து ஒனியோன். இப்போ வந்து நீங்கள் நீங்கள் பீஸாவும் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரம் நேரில் வந்து சாப்பிடலாம். அதோட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை, உளுந்து வடை, பருப்பு வடை, அடுத்து வந்து ரோல். அதாவது வந்து நீங்கள் வந்து ஓந்தரை உணவுகளையும் எடுக்கலாம். அடுத்த டெசர்ட்டும் இருக்குது. இப்போ நாங்கள் இது வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு மீதி காட போகிறோம், எவ்வளோ சாப்பிட்ருக்கோம்னு சொல்லி. ஓகே, அதோட நீங்கள் புதுசாக உங்களுக்கு இது ரச்சி வேணும்னு சொன்னால் பூலில் தருவீங்கன்னா நாங்கள் ஆட்டு ரச்சி எடுத்துருக்குறோம் மேலதிகமாக, இதோட சேர்த்து மேலதிகமாக சாப்பிட்றதுக்கு. ஓகே, நீங்களும் வாங்கோ, வடிவாக சாப்பிட்டு போங்க. நண்பர்களை, இங்கே நீங்கள் மேலும் பார்த்தீங்கன்னா காலையில் முதல் கொண்டு மதியம் இரவு வந்து மூன்று வேளையும் இந்த உணவு வந்து இங்கே தயாராக இருக்குன்னா புட்டு, இடியப்பம், தோசை, அப்பம். தோசைக்கு வந்து நல்ல ஒரு சாம்பார், சம்பல் எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது தோசைக்கு. அதை விட இட்டலிக்கும் வந்து ஃபேவரட்டாக நல்ல ஒரு சம்பல் இருக்குது, மசாலா தோசை இருக்குது. அதை விட இந்த பிரியாணியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி. நீங்கள் வந்து ஓந்துறையை வந்து ரோல், சமோசா, வடை, ரோல் மிதிவடி, ரோல் லெகிம், அடுத்தது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான விலைப்பட்டியல் காணப்படும். ஒன்று வந்து நீங்கள் இருந்து சாப்பிட்றதுன்னு சொன்னால் ஒரு விலை, வீட்டை வீட்டை எடுத்துட்டு போகிறதுன்னு சொன்னால் ஒரு விலை. அப்போ இரண்டு விலைகளை வந்து உணவு பட்டியல் தயார தயார் பண்ணிக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோசை சும்மா சாதாரண ஒரு தோசை வந்து மூன்று யூரோ, நெய் தோசை வந்து மூன்று யூரோ ஐம்பது. அடுத்தது வந்து மசாலா தோசை, அப்படி ஒவ்வொரு ஒரு தோசையும் வந்து ஒரு ஒரு விலைக்கேற்ற மாதிரி போட்டிருக்கணும். அடுத்தது பூ பூலே தந்தூரி, பூலே சிக்கா, பூலே மசாலா, பூலே கறி எல்லாம் வந்து பூலே ஐட்டத்தில் இருக்குது. கொத்துரொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்துரொட்டி லெகிம், கொத்துரொட்டி சிக்கன், கொத்துரொட்டி பூலே, கொத்துரொட்டி மிக்ஸு, கொத்துரொட்டியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கடல் உணவோட சேர்ந்த கொத்துரொட்டியும் இங்கே நீங்கள் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். வில்னேஃபில் இருக்கிற என்னுடைய டிக்டாக் மற்றும் ஃபேஸ்புக் ரசிகர்கள் நீங்கள் வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ஒன்று தருவினம், வந்து சாப்பிட்டு போங்க. அதனை இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அலங்கார வேலை செய்திருக்கணும். நம்மளோட நல்லூர் தலைவற்ற படம் இருக்குது, எங்களை திருவள்ளுவர், எங்களுடைய கலை கலாச்சாரங்கள், எங்களுடைய நினைவுகள் மாறாது ஒரு வர்ண வேலை ஒன்று செய்திருக்கணும். அதை நீங்கள் பார்த்து ரசித்து வடிவாக சாப்பிடலாம். யாதும் ஊரே யாவருங்களீர். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இடத்திலையும் அனைத்து மக்களும் வந்து வாழலாம், வசிக்கலாம், நீங்கள் எந்த ஒரு தொழிலும் செய்யலாம், நிம்மதியாக இருக்கலாம். அதுக்காகத்தான் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கு, யாதும் ஊரே யாவருங்களீர் என்று. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செல்லுற நாடுல எல்லாம் நம்ம தமிழாக்கள் வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம் என்று தெரியும். நம்ம உழைச்சி கிழைச்சி முன்னேறி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி தான் இந்த கடையின் நிறுவனரும் வந்து இந்த இடத்துல வந்து இந்த உணவகத்தை அமைஞ்சிருக்கிறார். உறவுகளை இவரை உங்களுக்கு யாருன்னு தெரியும் நல்லா. அதாவது வந்து அப்துல் கலாம் ஐயா இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த ஒரு ஒரு தமிழன், அதை விட எங்கள் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பெருமை சேர்த்த ஒரு தமிழனும் ஆகிறார். இதில் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கணும்னு சொன்னா, இன்றைக்கு எங்களுடைய ஒவ்வொரு மனிதர்களுடைய உழைப்பையும் நாங்கள் சரியான முறையில பயன்படுத்தி கொண்டால் எங்களுடைய அடுத்த தலைமுறை இதுக்கான பயனை பெற்றுக்கொள்வார்கள். ஆகவே எங்களில் நிறைய பேர் நாங்கள் வந்து சோம்பேறிகளாக வீட்டில் இருக்கிறோம். எங்களுடைய அந்த சோம்பேறித்தனத்தை விட்டெறிந்து நாங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான மனிதர்களாக வாழ்வோம். அதே மாதிரி எங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கு நல்ல ஒரு உலகத்தை அர்ப்பணிப்போம்.
Twenty minutes later.
அப்பாடா, வட்டிவா மனமா சாப்பிட்டோம். உண்மைக்கு வந்து எங்களுக்கு வந்து பீஸா தந்தவையல், அடுத்தது வந்து biryani, chicken biryani, fried rice சாப்பிட்டுறோம். கொத்து ரொட்டி, ஆட்டு கொத்து ரொட்டி சாப்பிடுறோம். உண்மைக்கு ஆட்டு கொத்து ரொட்டி வந்து ஸ்பெஷலி வந்து நீங்கள் நம்பி வந்து வடிவா சாப்பிட்டு போடலாம். ஆட்டு கொத்து ரொட்டி ஒரு ரால் டெவல் எடுத்த நாங்கள் உண்மைக்கு அசேத்து ஃபுல்லாக போட்டு தந்தவர் ரால் டெவல். இங்கே வந்து சாப்பாடு உண்மைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. புது ரெஸ்டாரண்ட், புது இடம், புது மக்கள், இந்த இடத்து மக்கள் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களோட நான் சிவம். பாய்.